ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். சிபிஎம் தமிழ் மீடியா சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நமக்கு என்ன டாபிக்கை பற்றி பேச போறோம்னா, மலையாள இண்டஸ்ட்ரியில பெரிய பெரிய தலைகள் உருண்டு கொண்டே இருக்கிறது. அந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். இப்போது சமீபத்தில் வைரலாக கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. பல சம்பவங்கள் இப்போது அச்சுறுத்தலான விஷயங்களாக இருக்கிறது. இதே சம்பவம் தமிழ்நாடு பிரபலங்களை தோண்ட தொடங்குமா அப்படின்ட்டு நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
மலையாள பிரபலங்கள், பெரிய பெரிய ஸ்டார், சிகரெட்டான பல விஷயங்கள், அதுவும் கேவலமான சில விஷயங்களில் பிடிபட்டிருக்கிறார்கள். கேமா கமிட்டியை தொடங்கிய பிற்பாடு பல சம்பவங்கள் வெளிக்கொண்டே வந்திருக்கிறது. பல ஊடகங்கள் முடிந்து போன கதைகளையும் தோண்டப்படுகிறது. அப்படி பல அச்சுறுத்தலான பல கேவலப்பட்ட சில சம்பவங்கள் பெரிய நடிகர்கள் பண்ணியிருப்பது நமக்கு சொல்வதற்கே வாய் கூசுகிறது. அந்த அளவுக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு மீடியா வெளிச்சமாக இருக்கிறது. இந்த விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கும் அந்த நடிகர்களின் முகங்கள் இப்போது என்ன நிலவரத்தில் இருக்கும், அந்த நடிகர்கள் இப்போது எந்த கெப்பாசிட்டியில் இருப்பார்கள் என்பதற்கான விளக்கத்தை நமக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து கவனிப்போம். மோகன்லால் நடிகர் சர்ச்சையில் மிக முக்கியமாக அம்மா சங்கத்தில் இருந்து ராஜினாமா பண்ணி விலகிய போது அவர் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார். காரணம், அம்மா சங்கத்தில் நீங்கள் விலகி இருப்பது உங்களுடைய பொறுப்பு அதல்ல இதல்ல என்று பல குற்றச்சாட்டுகள், பல பிரபலங்கள் நடிகைகளும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். பெரிய நடிகர் வந்து இந்த ஒரு விஷயத்தை தற்காலிகமாக நீங்கள் வெளியே சென்றதற்கு என்ன காரணம்? ஆனால் அதற்கு காரணம் என்னவென்றால் அந்த தவறும் இவரும் செய்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனால்தான் அவர் அதிலிருந்து வெளியே வந்திருக்கிறார் என்று நமக்கு சொல்லலாம். இருந்தாலும் மோகன்லால் மீடியாக்கள் இப்போது வெளியிடுகிறது. இந்த வீடியோக்கள் எங்கே சென்று விட்டது? இதுவரைக்கும் இந்த மீடியாக்கள் சர்ச்சையில் சிக்காத மோகன்லால் மீண்டும் மறுபடியும் ஒரு பெரிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார். பெரிய ஒரு கீழ்த்தரமான ஒரு செய்கையில் அவர் மாட்டியுள்ளார் என்பதற்கான வீடியோ பிரபலமாக இங்கே பரவிக்கொண்டே இருக்கிறது. அது நாம் சொல்ல தேவையில்லை. பல மீடியாக்கள் அதை பேசிக் கொண்டிருக்கிறது. பல நியூஸ்களில் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை வைத்துவிட்டு அவர் மீடியாக்கள் மூலமாக வந்து கம்பீரமாக பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன பேசுகிறார் என்றால், நான் எங்கேயும் செல்லவில்லை, எங்கும் செல்லவில்லை, கேரளாவில் தான் இருக்கிறேன், யாருக்கும் பயந்து நான் ஒருங்கவில்லை என்று அவர் சாட்டம் பாட்டமாக தன்னுடைய வார்த்தைகளை தைரியமாக தெனாவட்டமாக சொல்லியிருப்பது நல்லதுதான். ஆனாலும் நீங்கள் செய்த காரியங்கள் அத்தனையும் உண்மையை மறைப்பதற்காக, ஒரு பொய்யை மறைப்பதற்காக உண்மையாக நீங்கள் முகத்தை காட்டிவிட்டால் மக்கள் இங்கே நம்பி விடுவார்களா? இல்லை. ஆனால் நீங்கள் காட்டிய செய்கைகள் அத்தனையும் இன்னைக்கு மக்கள் பார்த்து கொண்டு வருகிறார்கள். உங்களை கேவலமாக மலையாள இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய நடிகர்கள் இன்னைக்கு தலை குனிய வேண்டிய சீன்கள் வந்து கொண்டிருக்கிறது. தலை குனிய வேண்டிய கட்டங்கள் இன்னைக்கு தொடங்கி இருக்கிறது. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கிறதா என்பதற்கான ஒரு ஆலோசனை சிந்தனை நமக்கு கொடுக்கிறது. ஏன்னா மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் கதைக்கும் கதை அம்சத்துக்கும் பொருத்தமான சினிமாக்கள் அங்கே வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை மறந்து இன்னொரு விஷயம் மலையாள சினிமா தான் நம்பர் ஒன்ல இருக்கிறன்னு இப்போது சொல்கிறார்கள். அது என்னவென்றால், பெண்கள் நடிகைகளை பாலியலில் முன்கூட்டியாக பயன்படுத்துவது மலையாள நடிகர்களை விட இங்கே இந்தியாவில் வேற எந்த நடிகர்களும் இந்த மாதிரி நடந்து கொண்டதே இல்லை என்று ஆணித்தரமாக இன்னைக்கு சொல்லப்படுகிறது பல நிகழ்ச்சிகளிலும் பல மீடியாக்களில். இதை பற்றி நம்முடைய கருத்து என்னவென்று சொல்வதென்றால், இதில் இடையில் நமக்கு பார்க்கும்போது பழம்பெரும் பழைய நடிகைகளுக்கு கூட, ஓல்டு நடிகைகளுக்கு கூட இதை பற்றி விமர்சித்துள்ளார்கள். அது இப்ப அல்ல அப்ப அல்ல, அறுபதுகளிலே இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பது உண்மைதான் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கிடையில் விஷால் வாயை விட்டு சும்மா இருக்க வேண்டாமா? விஷாலுக்கு எப்போதும் நம்ம தமிழ் நடிகர் விஷால் வாயை வைத்து சும்மா இருக்க மாட்டார். எப்போது ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி சர்ச்சையில் விழுந்து விடுவார். இதுதான் விஷாலுடைய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர் அப்படித்தான் ஒரு சர்ச்சை வார்த்தையை பேசி இன்னைக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறார். பெண்களை இப்படி பெண்கள் உங்களிடம் மறிய வந்து பேசினால் செருப்படுத்தி அடிங்கள் என்று சொல்வதை கீழ்த்தரமாக ஒன்றில்லையா? அப்போ பெண்கள் மேல் மட்டும்தான் தவறு இருப்பது போல் விஷால் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அது மிக்க பெரிய தவறு என்று அதை ராதிகா மேடம் சுட்டி காட்டியுள்ளது. இதை சுட்டி காட்டியது உண்மைதான். ஆனாலும் ராதிகா இதை சுட்டி காட்டிய போது விஷாலுக்கு முகம் எங்கே சென்று விட்டது? பெண்களை நீங்கள் மதிக்கத்தக்க வார்த்தைகளை நீங்கள் வெளியிடுவதுதான் நல்லது. அவர்களை கீழ்த்தரமாக, தரைக்குறைவாக, ஒரு தரை லோக்கலாக நீங்கள் பேசியிருப்பது மிக அபத்தமானது. இப்படி மனித இதுக்காக இருக்கிறது. சினிமாவில் நமக்கு அப்படித்தான் பார்க்கிறோம். பெண்களை இரண்டாம் இடம் இல்ல மூன்றாம் இடம் வைத்து பார்க்கிறோம். அப்படித்தான் பெண்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் நீங்கள் செய்து முடித்துதான் ஒரு சினிமாவில் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கிறீர்கள். அந்த அளவுக்கு பெண்கள் இன்னைக்கு தரமட்டமாக கீழ்த்தரமான விஷயங்களில் தள்ளப்படுகிறார்கள். அவர்களின் அவர்கள் உழைப்புகளும் அவர்களுடைய நமக்கு மீடியாவில் அப்படி வரணும், சினிமாவில் இப்படி சாதிக்கணும் என்று வார பெண்களுக்கு மத்தியில் அவர்கள் உண்மையிலே அட்ஜஸ்ட்மெண்ட் சில விஷயங்களில் பங்கு பெற்று தான் இப்படி வந்து சாதிக்கிறாங்க. பல நடிகைகள் இருக்கிறார்கள். இன்னும் வாய் திறக்காமல் பல நடிகைகள் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை விஷயங்களை தாண்டி தான் வந்திருக்கிறார் என்பது உறுதியானது உறுதியானது. இதைத்தான் இன்னைக்கு நமக்கு தமிழ் சினிமா பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த மலையாள சினிமாவில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பூகம்பமாக மோகன்லாலை வைத்து இப்படி ஒரு விஷயங்கள் பழைய ஒரு பங்கனில், அதாவது இசை வெளியீட்டு விழா என்று நினைக்கிறேன், ஒரு கேரளாவில் படத்தொகுப்பு விழா ஃபங்க்ஷனாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதில் அமர்ந்திருக்கிறார்கள் மோகன்லால், மம்மு மம்முக்கா, பின்ன சித்திக், இவர்கள் மூன்று பேர் அமர்ந்திருக்கும் வேளையில் தான் மோகன்லால் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். அது நான் என் வாயால் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட நம்ம சேனல் பார்க்கும் பார்க்குபவர்களுக்கு அது கொஞ்சம் கூச்சமாக தெரியும். அதனால் சொல்ல விருப்பம் இல்லை. அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து இப்போது பெரிய நடிகர்கள் வந்து இப்படி வெளியிடும் போது வந்து உண்மையில் இது அவர்களுக்கு தலைகுனிய வேண்டிய சீன்கள் ஏற்பட்டிருக்கும். இதே சம்பவம் தமிழ்நாட்டில் என்னைக்கு தொடங்கப் போகிறார்கள் என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நம் தமிழ்நாட்டில் இதுபோல் இல்லை என்று நினைக்கிறீர்களா? நிச்சயம் இருக்கிறது. அதை என்னைக்கு தோண்டப்படுகிறீர்களோ அன்னைக்கு தோண்டுவார்கள். ஆனால் ஏற்கனவே தோண்டி விட்டார்கள், ஆனால் அதை மூடிவிட்டார்கள். அப்படித்தான் சொல்ல முடியும். இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியை பார்வதி தொடங்கிவிட்டார். இதை போன்று தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் இது போன்ற தவறுகளை சுட்டிக்காட்டி ஒரு பெண் தொடங்க வேண்டும் என்றுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. என்றால் இப்படிப்பட்ட குற்றங்கள் நம் நாட்டை விட்டு மறைந்து போக வேண்டும். இங்கே உழைப்புக்கும் பஞ்சமில்லை, உரிமைக்கும் பஞ்சமில்லை. ஆனால் உழைப்பு கேட்கவும் உரிமை கேட்கும் சென்றவர்களுக்கு அங்கே செக்ஸியல் ரீதியாக பல சம்பவங்களை நடத்துகிறார்கள் என்பதை நமக்கு அச்சுறுத்தலான சம்பவமாக நம் நாடு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை திணிக்கப்படுகிறது. நம் நாட்டில் இருக்கும் கழிவுகளை நாம தான் திருத்த வேண்டும். நம் நாட்டில் இருக்கும் அநியாயம் நம்ம தான் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள் நமக்கு தள்ளப்பட்டு வருகிறோம். அத்தனையும் நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். மீடியாக்கள் முன்னாடி இப்படி செயல்படுவது ஒரு அச்சுறுத்தலான சம்பவமா? இன்னைக்கு மோகன்லால் அதை நினைத்து வருத்தப்பட்டிருப்பார். அன்னைக்கும் சொல்லியிருக்கிறார்கள், மீடியாக்கள் இருக்கிறது, வீடியோ பிடிக்கிறார்கள், இதில் நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள் என்று பலவர்கள் கருத்துக்கள் சொல்லியும் அதை காதில் கேட்காத போது இப்பேற்பட்ட காரியங்களில் ஈடுபது ஈடுபடுவது மிக அபத்தமான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். அதுதான் உண்மை. இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரி தலைகுனிந்து நிற்கிறது. அங்கே பெண்கள் நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மலையாள முதலமைச்சர் சிஎம் ஆக்ட்ரஸுகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இந்த விஷயம் வந்து ரொம்ப சூடாக போய்கொண்டிருக்கிறது. அதனால யாரும் தப்பிக்க முடியாது, தப்பவும் முடியாது, தப்பிக்க முடியாது. இதை தொடர்ந்து இன்னும் ஆழமான சில விஷயங்களை சந்திக்க நேர்ந்திடும் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். இதை போல்தான் இன்னும் தமிழ் சினிமா, அடுத்தது இந்தி சினிமா, அடுத்தது தெலுங்கு, அதோட கர்நாடகா, இப்படி பல சினிமாக்கள் இப்படியே தோண்டப்படும். இதோடு நம் பாலியல் உணர்வுகள் அங்கே கொளுத்தப்படும் என்பதற்கான சில ஆதாரங்கள். இதை விட்டால் வேறு வழி இல்லை என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன். இதுதான் சினிமா வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். இது போன்ற ஒரு சம்பவத்தை இதுவரைக்கும் நம் சினிமா வட்டாரங்களில் கண்டதில்லை. இது புதிதாக மலையாள சினிமாவில் இப்படி ஒரு பாலியல் தொந்தரவுகளை முன்னிறுத்தி வைத்து ஒரு கமிட்டியை தொடங்கி தொடங்கியிருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டாட வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் இப்படியே விட்டுவிடாமல் இதை தோண்டப்பட்டு என்னவோ செய்ய வேண்டுமோ அத்தனை நீங்கள் செய்து முடிப்பதுதான் நல்லது என்று நான் சொல்கிறேன். இண்டஸ்ட்ரிக்கு வந்து சப்போர்ட் கொடுத்த கேரளா முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றி. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது இந்த இந்தியாவின்.